வணக்கம். அண்ணாமலை கிட்ட எப்படியாவது சரண்டர் ஆகிடணும், பாஜக கூட்டணியில் நம்ம அதிமுக மீண்டும் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது அதிமுக வட்டாரத்தில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளுடைய ஒரு பெரிய யோசனை. ஆனால் edappadi palanisamy இதற்கு வழிவிடலை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நிலை வந்துடுச்சுன்னா, நம்ம இப்படியே வந்து தடை போட்டுக்கிட்டே இருந்தால், பாஜக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தால், அண்ணாமலை கடுமையாக தாக்கிக்கிட்டே இருந்தால், ஒருவேளை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அதிமுகனுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவியை பிடுங்கி ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட கொடுத்துருவாங்களோ, இல்லை சசிகலா கிட்ட கொடுத்துருவாங்களோ ஒரு பயம் வந்து இப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிக அளவில் வந்துடுச்சு. எவ்வளோதான் நம்ம முட்டி மோதி இந்த பொதுச் செயலாளருங்கிற பதவியை காப்பாற்றிக்கிட்டே இருந்தால் கூட, இந்த பதவி சம்பந்தமாகவும் கொடி சின்னம் சம்பந்தமாகவும் o panneerselvam வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கிறாரு. edappadi palanisamy சார்பிலையும் அதிமுக பொது சார்பாகவும் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. நாளைக்கு ஒருவேளை அதிமுகவுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவிக்கு நீதிமன்றம் மூலியமா தீர்ப்பு வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு போயிடுச்சுன்னா நமக்கு மிகப்பெரிய சிக்கலாயிடும். அதனால் நம்ம பாஜக கூட்டணியில் போகிற மாதிரி போயிடலாமா? அண்ணாமலை எனக்கு வந்து அண்ணாமலை தாங்க பிரச்சனை, அண்ணாமலை பாஜகனுடைய மாநில தலைவர் இல்லைன்னா எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க, நான் பாஜக கூட்டணியில் போயிடுவேங்க அப்படிங்கிற எண்ணத்தில் edappadi palanisamy இருக்கிறாரு. இருந்தாலும் வருகிற நாட்களில் எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் பாஜக கூட்டணிக்குள்ளே போவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் அதிமுகனுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவியை வந்து விட்டு கொடுக்கறதுக்கு அவர் மனமே கிடையாது. ஆனால் ஒருவேளை edappadi palanisamy பாஜக கூட்டணிக்குள்ளே வரமாட்டார், தனியாக தான் நிற்கணும்னு முயற்சி பண்ணார் அப்படின்னா அண்ணாமலையுடைய ஸ்கெட்ச் வந்து அதிமுகனுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவியை எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது ஓரங்கட்டி நீக்கிவிட்டு அந்த பதவி வந்து ஓ பன்னீர்செல்வத்திட்ட கொடுத்து பாஜக கூட்டணிக்குள்ள அதிமுக கொண்டு வரணுங்கிறதான் அண்ணாமலையுடைய மாஸ்டர் பிளான். இதுதான் டெல்லி தலைமை போட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்கெட்சு. இந்த ஸ்கெட்சுக்கு பலிகடாவா edappadi palanisamy ஆகுவாரா, அல்லது பாஜக கூட்டணியில் வேற எந்த நமக்கு பிரச்சனையும் வேணாங்க, நம்ம அதிமுக பொதுச் செயலாளராக இருந்துகிட்டே இருக்கிறேன், ஆனால் நான் தான் கட்சிக்கு பொதுச் செயலாளர், என் தலைமைக்கு தான் எல்லாரும் வரணும், பாஜக கூட்டணிக்குள்ள சரி வரேங்க, வேற வழி இல்லைங்க அப்படி 2026 சட்டமன்ற தேர்தலில் நான் தனியாக நின்னா கூட ஒரு இரு கட்சிகளும் கூட்டணிக்கு வந்தால் கூட ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற பெரிய சந்தேகம் இருக்குது. பாஜக கூட்டணிக்குள்ள வரங்கிற ஒரு முடிவை கூட edappadi palanisamy எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, அதிமுகனுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவியை விட்டு கொடுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு மனம் இல்லை. அதனால ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ சரி நீங்களே அந்த பதவியில் இருந்துக்குங்க, ஆனால் அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவா ஒருங்கிணைந்த அதிமுகவா நம்ம பாஜக கூட்டணியில இருந்து 2026 சட்டமன்ற தேர்தலை நம்ம எல்லோரும் சேர்ந்து இணைந்து சப்போர்ட் பண்ணி வருகிற சட்டமன்ற தேர்தலை நம்ம ஜெயிச்சு காட்டுவோம், ஆட்சி பிடிப்போம் அப்படிங்கிறதான் எல்லாரும் மூத்த தலைவர்களுடைய ஒருமித்த கருத்தாக இருக்கிறது. இதற்கெல்லாம் முட்டுக்கட்டையாக இருப்பது அண்ணாமலை தான். அப்படியெல்லாம் முடியாதுங்க. edappadi palanisamy பாஜக கூட்டணிக்குள்ளே வேணாங்க, வேற யாரை ஒன்றா நான் சேர்த்துக்குவேன். அது ஓபிஎஸ்ஸாக இருக்கலாம், சசிகலாவாக இருக்கலாம், டிடி தினகரனாக இருக்கலாம், இல்லை அதிமுக இருக்கக்கூடிய எந்த தலைவர்களாக இருந்தாலும் பாஜக கூட்டணிக்குள்ளே வரலாம், அவர்களுக்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு நோ சொல்கிறாரு அண்ணாமலை. ஏன் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அரசியல். அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய பாஜக தமிழகத்தில் அதிமுக எதிர்த்தால் தான் நம்ம அதிகப்படியாக வளர முடியும், பாஜக அடுத்த கட்டத்துக்கு வளர முடியுங்கிற ஒரு காய் நகரத்தில் வந்து ஒரு ஸ்கெட்சு போட்டு அண்ணாமலை முயற்சி பண்ணுறாரா அப்படிங்கிறது ஒரு பார்வையும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். edappadi palanisamy அதிமுகவுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவியை விட்டு கொடுக்காமல் எப்படி அதை சரிகட்ட போகிறார்? 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதிமுகனுடைய டார்கெட் வந்து 200க்கு 200 இருக்கின்ற போது அதிமுக தனித்து போட்டியிட்டாலோ இல்லை ஓரிரு சிறிய கட்சிகள் கூட்டணி வைத்தாலோ அவர்கள் ஜெயிப்பார்களா, ஆட்சியை பிடிப்பார்களாங்கிற பல்வேறு கேள்விகளும் இருக்கிறது. ஏன்னா அவர்களுக்கு முட்டுக்கட்டையாக பாஜக களத்தில் இருக்கிறாங்க. 4 முனை போட்டி, 5 முனை போட்டி, இதெல்லாம் எப்படி edappadi palanisamy சந்திக்க போகிறார், சமாளிக்க போகிறாருங்கிறதான் பெரிய கேள்வி. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தால் மட்டும்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும். ஆனால் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யாருங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். First Page நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.